பூ மாலைக்கே தெய்வங்கள் வசியாகும் ஒன்று இருக்கும். நாட்டு மருந்துகளில் எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய விஷயம் இருக்கும். அதுவும் மூலிகை தெய்வங்களோட படும்போது இன்னும் அதிக ஆற்றல் கொடுத்து அந்த இடத்துல வசித்தன்மை கொண்டு வந்துடும். அதனால் வந்து பார்த்தோன்னா அந்த சிலைக்கும் அந்த கோயிலுக்கும் இன்னும் ஒரு பவர் அதிகரிக்கிற மாதிரி கொண்டு வரும். நம்ம எந்த தெய்வம் கூட்டாலையும் உடனே அந்த வீட்டுக்குள்ளே வந்துடும். அதே மாதிரி மகாலட்சுமி வரும். மற்ற எல்லா தெய்வத்தையும் வசியாகக்கூடிய ரக்த கணபதி மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ கோயிலுக்கு இருக்கட்டும், வீட்டில் இருக்கிற சிலைக்கு இருக்கட்டும், இல்லை வீட்டில் இருக்கிற போட்டோக்கும் இருக்கும். இப்போ வந்து இதுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா மாலையை அமைக்கக்கூடிய விஷயம். பூ மாலைக்கே தெய்வங்கள் வசியாகும். ஆனால் வெட்டி வேருன்னு ஒன்று இருக்கும். நாட்டு மருந்துகளில் எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய விஷயம் இருக்கும். அந்த வெட்டி வேரில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கோயிலுக்கு இருக்கட்டும் இல்லை போட்டோக்கு இருக்கட்டும், நீங்கள் வந்து அந்த மாலையை கட்டி அந்த சிலைக்கோ இல்லை போட்டோக்கோ போட்டுட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக இயற்கை எப்போவுமே வந்து நான் தான் சொல்லுவேன்ல, மூலிகைக்கு வசிய சக்தி அதிகம், தெய்வத்தையே வசப்படுத்தக்கூடிய சக்தி உண்டு. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அந்த வெட்டி வேரில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மாலையை கட்டிங்க. மாலையை கட்டிட்டு ஒவ்வொரு போட்டோவுக்கும் இல்லை ஒவ்வொரு தெய்வ சிலைக்கும் அதை போட்டுட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த வாசனை திரவங்களோட அது கம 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 கமன்னு இருக்கும். அது இயற்கையவே வந்து அந்த நறுமணம், அந்த வாசனை அப்படியே இழுக்கும், ஈர்ப்பு சக்தி தெய்வத்தையும் இழுக்கும். அதுவும் மூலிகை தெய்வங்களோட படும்போது இன்னும் அதிக ஆற்றல் கொடுத்து அந்த இடத்துல வசித்தன்மை கொண்டு வந்துடும். அதனால் வந்து பார்த்தோன்னா அந்த சிலைக்கும் அந்த கோயிலுக்கும் இன்னும் ஒரு பவர் அதிகரிக்கிற மாதிரி கொண்டு வரும். அவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம் இந்த வெட்டி வேருக்கு வந்து. அதே மாதிரி நீங்கள் வந்து பூஜை அறையில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பூஜை அறையில் எல்லா வீட்டிலையும் வந்து பார்த்தோன்னா வீட்டுங்களில் துர்நாத்தம் அடிக்கும். சரியா பூஜை அறைகளில் அந்த பூவு அந்த எலுமிச்சை மலர்லாம் நான் வாசனை போயிட்டு துர்நாத்தம் அடிக்கும். அந்த இடத்துலலாம் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நல்ல ஒரு வெட்டி வேறு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா நல்ல ஒரு கொத்தை எடுத்துங்க. கொத்தை எடுத்து நல்ல நூல் சுற்றிங்க, மஞ்சள் நூல், நல்ல மஞ்சள் நூல் சுற்றி அழகாக ஃபுல்லாக மஞ்சள் பூசிடுங்க. மஞ்சள் பூசிட்டு குங்குமம் தடவி நீங்கள் இயற்கையே வந்து நீங்கள் அந்த இடத்துல வச்சுட்டு பூஜை பண்ணின்னு வந்தீங்கன்னா அந்த பூஜை அறை பார்த்தோன்னா கம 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 கமன்னு வாசனையோடு அழகாக நம்ம எந்த தெய்வம் கூட்டாலையும் உடனே அந்த வீட்டுக்குள்ளே வந்துடும். அதே மாதிரி மகாலட்சுமி வரும். மற்ற எல்லா தெய்வத்தையும் வசியாகக்கூடிய வெட்டி வேருக்கு அவ்வளோ ஒரு சக்தி உண்டு. அப்படியும் பண்ணலாம். அடுத்து நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அதிலே வந்து பார்த்தோன்னா இந்த கலசங்கட்டத்திலலாம் கூட பாருங்கள், நிறைய பேர் வந்து இந்த வெட்டி வேரை போடுவாங்க. இந்த வெட்டி வேரை வந்து நீங்கள் கலசக்குள்ளே போட்டுட்டு அதில் வந்து நீங்கள் வச்சு அந்த மேலே கலசத்தை வச்சு பூஜை பண்ணின்னு வந்தாங்கன்னா கூட கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வ சக்தி இருக்கும், நான் நல்ல வசித்தன்மை இருக்கும், அப்படியும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி நீங்கள் வீட்டுக்கு வெளியே கூட நீங்கள் வாசப்படியில் என்ன பண்ணலாம், நல்ல ஒரு வெட்டி வேறு ஒரு கொத்தை எடுத்துங்க. அந்த கொத்தை எடுத்து நல்ல மஞ்சள் சுற்றி அந்த வாசப்படியில் கட்டிட்டிங்கன்னா போகிற தெய்வங்களுக்கு கூட அந்த வெட்டி வேருக்கு வாசனைக்கு உள்ளே வீட்டு உள்ளே வந்துடும். வீட்டுக்குள்ளே வந்தால் என்னாகும், நல்ல தனவசியாகும், வீடு சுபச்சிருக்கும், சண்டை சச்சரவு வராது. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வரும். வெட்டி வேருக்கு அவ்வளோ பவர் இருக்குது. இயற்கையை வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து என்ன பண்ணுறோம், அந்த காலத்திலலாம் வெட்டி வேரை தேங்காய் எண்ணெயில் வந்து என்ன பண்ணுவாங்க, ஊற போட்டு அந்த எண்ணெயை எடுத்து தலைக்கு தடவுவோம். எதுக்காகனா அது அந்த தெய்வ ஆற்றலுடைய அந்த இப்போ வசித்தன்மை நம்ம அந்த முடி வளர்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. அந்த இயற்கையினுடைய வேருடைய அந்த சாரம் வந்து நம்ம படும்போது முடியும் வளரும். அதே மாதிரி நம்ம நறுமணம் நம்ம தலையில் இருக்கும் போது நம்ம எந்த தெய்வத்தை மனசார கூப்பிட்டு இப்படி வந்துடணும் இல்லை மந்திர ஜபம் பண்ணும்போது கூட நம்ம உடம்புல இறங்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இந்த தியானம் பண்ணுறவங்க, இந்த தவ வலிமை பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் வந்து வெட்டி வேரை வந்து தண்ணியில் ஊற போட்டுருங்க. அந்த ஊற போட்டுட்டு அந்த தண்ணியை எடுத்து குளிச்சுட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த வாசனை திரவங்களோட நம்ம மந்திரம் ஜபிக்கும் போது முருகப்பெருமான விநாயகரோ இல்லை காளியோ அப்படி மந்திரம் ஜபிச்சா நம்ம உடம்புல இறங்கக்கூடிய ஆற்றல் அதுக்கு வந்துடும். அப்படியும் பண்ணலாம். அதே மாதிரி இந்த வந்து இந்த நிறைய வந்து பார்த்தோன்னா இந்த தூக்கத்தன்மையில் கெட்ட கெட்ட கனவு வருதுன்றாங்க பாருங்க, அந்த பயந்துட்டு இருக்கிறாங்க பசங்க, அலறி அலறி விடுறாங்க. இவங்கெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு வெட்டி வேரை வந்து மஞ்சள் துணியிலையோ இல்லை நூலை சுற்றி தலைமாட்டில் வச்சுன்னு படுங்க பாருங்கள். அந்த வாசனை திரவத்தில் நல்ல தூக்கம் வரும், கெட்ட கெட்ட கனவு வராமல் போயிடும். அவ்வளோ அற்புதமாக அந்த வெட்டி வேருக்கு வேலை செய்யும். அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். நான் என்னை பொறுத்தவரையும் வீட்டில் பூஜை அறையில் ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு தட்டிலையோ ஒரு கிண்ணத்துலையோ வெட்டி வேறு அழகாக வச்சு விட்ருங்க. கண்டிப்பாக அந்த வீட்டில் மகாலட்சுமி வரும், இல்லை அவங்க குலதெய்வம் வரும். அந்த வீட்டில் இருக்கிற எல்லா தெய்வமும் வசித்தன்மைக்கூடிய விஷயம் அதில் வந்துடும். ஏன்னா வெட்டி வேருக்கு இயற்கையவே சக்தி அதிகம். நாட்டு மருந்து கடையில் இப்போ கண்டிப்பாக எல்லா கடையிலையும் கிடைக்கும். நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு அதை ஒரு 100 ரூபா 200 ரூபா கொடுத்து தயவுசெய்து சொல்கிறேன் வாங்கிட்டு வந்து போடுங்க. அதே மாதிரி வெட்டி வேரில் மாலையை கட்டி போடுங்க. வீட்டு வாசப்படிக்கு ரெண்டு சைடு தொங்க விடுங்க. கோயிலுக்கு தொங்க விடுங்க. கோயிலில் வந்து நறுமணம் அழகாக தெய்வங்கள் இருக்கும். எப்படியாப்பட்ட நம்ம ஒரு கும்பாபிஷேகம் பண்ணும்போது கூட அதில் பாருங்கள் வெட்டி வேறு போட்டு பன்னீர் பச்சை கற்பூரம் போடுவாங்க. ஏன்னா வெட்டி வேருக்கு நம்ம ஈர்க்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், வாசப்படிக்கும் போடலாம், போட்டாக்கும் போடலாம், சிலைக்கும் போடலாம். இந்த மாதிரி கண்டிப்பாக போட்டு பாருங்கள். அந்த இடம் அப்படியே கம கம கமன்னு வர்றவங்கெல்லாம் உள்ளே வந்த உடனே ஆனந்த அடி. அது தெய்வங்கள் வந்து இந்த மாதிரி மூலிகைக்கும் இந்த மாதிரி வாசனை திரவங்களுக்கு கட்டுப்படுவாங்க, ஆசைப்படுவாங்க, இன்னும் வசித்தன்மை அதிகரிக்கும். அதனால் வந்து தயவுசெய்து சொல்கிறேன், எல்லாருமே இதை பயன்பெறுங்க. கண்டிப்பாக எல்லாம் இது ஒரு ஈஸியான ஒரு தாந்திரிக வழி தான். இதை வச்சு நீங்கள் வீட்டில் சுபச்சும் காணுங்க. வீட்டில் மகாலட்சுமி வரும், பணவசியம் உண்டாகும். அதே மாதிரி கஷ்டங்கள் இருக்காது. வீடு எப்போ வந்தாலும் துர்நாத்து இல்லாமல் அழகாக வாசனை திரவங்களோட வீடு கலகல கலகலன்னு இருக்கும். எப்படி மனம் மணக்குதோ அதே மாதிரி வீட்டில் இருக்கிற குடும்பத்தில் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சி வரும், ஆனந்த அடையும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை கொண்டு போய் விடும். வாழ்க்கையில் நீங்களும் இதை கண்டிப்பாக செய்யுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் நன்மைக்கு வரும். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.